இது எங்கடா விக்கிறது? ஏதாவது இடம் தெரியுமா?
இது நீ கங்காவுக்கு ஆசையா வாங்கி கொடுத்தது தானே?
ஆமா நிவினு.
விற்க வேணானே, நான் பணம் தரேன். இந்த மோதிரத்தை நீயே வச்சுக்கோ.
வேண்டாம் நிவினு, வித்தரலாம்.
சொன்னா கேளுண்ணே, நீ இதை வச்சுக்கோ, நான் உனக்கு பணம் கொடுக்குறேன்.
ஐயா சாமி வேண்டாம், இதுவும் கங்காக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அடுத்த சண்டை ஆரம்பமாயிடும். இதை எங்க விக்கிறதுன்னு மட்டும் சொல்லு.
ஆ, சரி ஒண்ணு பண்ணு, இந்த மோதிரம் என்கிட்ட இருக்கட்டும், நான் இப்ப பணம் தரேன். நீ பணத்தை மொத்தமா திருப்பி கொடுத்துட்டு இந்த மோதிரத்தை வாங்கிக்கோ.
வேண்டாம் நிவினு.
இங்க பாரு, நீ முத முதல்ல ஆசையா வாங்கி கொடுத்த நகை இருக்கட்டும்னு ஏனே விக்கிற? என்கிட்ட அடமானம் வச்சுதான் நினைச்சுக்கோ, நான் பணம் கொடுக்குறேன். உனக்கு எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப என்கிட்ட வந்து திரும்ப வாங்கிக்கோ.
இல்ல நிவினு, சரியா வராதுடா.
அண்ணே, என்ன கொஞ்ச நாளைக்கு அடகு கடைக்காரனா நினைச்சுக்கோ, அவ்வளவுதான். சரி வா, ஏடிஎம்ல பணம் எடுத்து தரேன் வா.
நிவினு, எல்லாருமே என் மேல ஏன்டா இவ்வளவு பொறுமையா அன்பா இருக்கீங்க? நான் தகுதியான ஆளே இல்லடா.
அண்ணே புலம்பாம வாண்ணே. நீ தகுதியான ஆள் இல்லைன்னா வேற யாருண்ணே தகுதியான ஆளு? எல்லாமே மாறும், எல்லாம் சரியாகும். ஆ?